என்ன madurai மக்களே, chiththirai thiruvizhaலாம் முடிஞ்சா? அடிக்கிற வெயிலுக்கு alagarே ஜில்லுன்னு ஆக்குறவங்க தான் இந்த தண்ணி பீச்சுறவங்க. இவங்க யூஸ் பண்ற இந்த தோப்பறைக்கு பின்னாடி மிகப்பெரிய கதைகள் இருக்கு. இந்த தோப்பறையை எப்படி செய்றாங்க, எதால செய்றாங்க, இந்த தோப்பறையை செய்யக்கூடிய இவங்கெல்லாம் யாரு, இவங்க தற்போதைய நிலை என்ன அப்படிங்கிறத பத்தி அவங்ககிட்டே நம்ம சில கேள்விகள் கேட்டிருக்கோம். வாங்க பார்க்கலாம்.
ஏதாவது ஒரு கதை ஏதாவது இருக்கா அதுக்கு முன்னாடி?
வெயிலில் சாமி வந்து வெயிலில் போயிடும், வெயில் தாங்காது சாமி அப்படின்னு தண்ணி அடிப்பாங்களே அந்த காலத்தில் தாத்தா மாதிரி சொன்னது, எங்களுக்கு சொன்னது.
ஆ
அதாவது வெயிலில் சாமி போகுது, அதுவாச்சு மேலே தண்ணி அடிக்கணும், அது குளிர்ச்சியாக போகணும் கோயில் வரைக்கும். அதுக்கப்புறம் அது வந்து ஆடி தீர்த்தம் ஆடி அங்கே வந்து ஆடி பதினெட்டுக்கு அவர் மேலே போவார், அது வரைக்கும் அவர் தனியாக செட்டில் கீழே தான் இருப்பார் அப்படின்னு சொன்னது எங்கள் தாத்தா பாட்டி.
எந்த ஊருண்ணே?
viruthunagar மாவட்டம் kariyapatti.
kariyapatti.
ஆமாம்,
ஒன்றும் இல்லைண்ணே, இப்போ தோல் தைக்கிறீங்க, அது எத்தனை வருஷமாக அந்த தொழில் நீங்கள் இங்கே பார்க்குறீங்க?
இது எங்கள் பாட மூணாவது தலைமுறை. இது வந்து மூணாவது தலைமுறையாக இருக்கிறதுலேருந்து இருக்கான்.
மூணாவது தலைமுறை. ஆ, உங்கள்கிட்ட இங்கே மட்டும்தான், இந்த தெருவில் மட்டும்தான் அது கிடைக்குமா, இல்லை madurai யில் வேறு எங்கேயாவது கிடைக்குமா?
இதே நான் ஒரே ஊருக்காரன் பூராமே kariyapatti, kariyapatti தான். viruthunagar மாவட்டம் நான் கார் மட்டும்தான், வேறு எந்த ஊருக்காரருக்கும் கிடையாது.
சரி சரி
செய்ய தெரியாது, செய்ய மாட்டாங்க.
சரி. வேறு எங்கேயும் கிடைக்காதா கடையில் வாங்கி உங்கள்கிட்ட வாங்கிட்டு போய் யாருங்க வேறு கடையில் விற்கிறது?
இதை நாங்கள் வந்து இல்லை இல்லை எப்படியோ நாங்கள் தானே பண்ணணும்.
ஆ
எங்கிட்ட வாங்கி வெளியே விற்றாலுமே இதை நாங்கள் தான் பண்ணணும், நாங்கள் தான் பண்ணி வெளியே கொடுக்கணும்.
ஆ ஆ
அதனால் வெளியே யாரும் பண்ண தெரியாது, யாரும் பண்ணவும் மாட்டாங்க, பண்ண மாட்டாங்க. நாங்கள் தான் பண்ணிகிட்ருக்கோம்.
சரி சரி.
இதை தாத்தாவுக்கு முன்னோர்லேருந்து இந்த வேலை நடந்துகிட்ருக்கு, நடந்து.
ஆ,
எவ்வளோ பெரிய இருந்தாலும் திரு தண்ணி பீச்சுக்கு பூ, மாலைகள், இந்த தொழி உருமா கட்டுறது எல்லா பேருமே இங்கே தேர்முடிக்கு தான் வருவாங்க. இன்றைக்கி அப்படியே வந்துக்கிட்டு இருக்காங்க. ஏ எங்கே இருந்தாலும் சரி, இங்கே இந்த இடத்துக்கு தான் வரணும், தேர் முடிக்கு தான் வரணும். தேர் முட்டி நிற்கிறேன், தேர் முட்டி நிற்கிறனால இந்த இடம் பேர் தேர்முடின்னு அர்த்தம். இந்த இடம் வந்து சுவாமி சன்னதி சந்து, தேருக்கு பக்கத்து சந்தில் இந்த காரியாபட்டிலேருந்து இவங்க ஃபுல்லாமே ஒரே ஒரே இது ஒரே ஊருக்காரங்க, ஒரே தெருக்காரங்க. அவங்க அதை பாரம்பரியமாக பல தலைமுறை தலைமுறையாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இப்போ நீங்கள் இதில் எல்லாத்துலேயும் வந்து பேர் எழுதுறீங்கல்ல, அது எதுக்கு?
ம் அது எல்லாருமே ஒன்றா ஒரே இடத்துல பாடம் பண்ணுறோம்ல சார், அது வாசி பேர் எழுதி போட்டால் தான் தெரியும். ரெண்டு மூணு தோலும் ஒன்றா கிடக்கும், ஒரே கடை பக்கம் பக்கம் தானே. ஆ யார் வாங்கினான்னா இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி தெரியும். அதே மாதிரி நாங்கள் விலைக்கு நீங்கள் வாங்கிட்டாலுமே நாங்கள் வந்து உங்கள் ஃபோன் நம்பரு, உங்கள் ஊர் எல்லாத்தையுமே எழுதி வாங்கிக்கிறோம். ஏன்னு கேட்டால் நாங்கள் திருப்பி ஃபோன் பண்ணி சொல்லணும்ல, அதுக்காக. ஏன்னு கேட்டால் மனசு வருத்தப்பட்டு போகக்கூடாது. இது வந்து கோயில் வர்றது வந்து திருப்தியாக தான் போகணும். அது வாசி எல்லோரும் ஃபோன் நம்பரு, ஊர், அட்ரஸ்ஸு எல்லாத்தையும் எங்கள் தோளில் எழுதி வாங்கிட்டு தான் விடுவோம்.
அது அந்த பாரம்பரியம். ஆமாம், பழக்கம்.
வருஷத்தில் மூணு மாதம் இந்த இந்த வேலை எங்களை பாடாக படுத்துற எங்களை படுத்துறோம்.
மிச்ச நாள்
மிச்ச நாள் கே கேட்குற கூலி வேலைக்கு போய்க்கிருவோம், ரோடு முன் வேலைக்கு போய்க்கிருவோம், எந்த வேலைக்கு கூப்பிட்றாங்களோ போய்க்கிருவோம். ஆனால் மூணு மாதத்துக்கு வருஷத்தில் மூணு மாதத்துக்கு இந்த வேலை எங்களுக்கு வந்த வேலை தான்.
இந்த வேலை தான் இருக்கும்.
இது ஒரு தொண்டுகள் மாதிரி, தெய்வத்துக்கு ஒரு தொண்டுகள் மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம், நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம்.
யாரு?
மற்ற நாள் களை எடுக்க போவேன், க கருது கருது அறுக்க போவேன், மிளகாப்பழம் பெருக்க போவேன், கடலை போவேன். என்ன மாடு மேய்க்க, புல் பிடுங்க, ஆட்டுக்குட்டியை பார்ப்போம்.
விவசாய தொழில் தான்.
ஆமாம், பார்ப்போம். தோட்டம் நாங்களா மல்லாந்து மல்லாங்கனார்.
எந்த ஊரு? மல்லாண்டு.
ம் மல்லாங்க இந்த பக்கம் viruthunagar பக்கம்.
அது எங்க இருக்கு? எந்த பக்கம்? viruthunagar பக்கம் இருக்கு.
ஆ.
சரி.
நாங்கள் எங்கள் தாத்தா முப்பாட்டன் காலத்துலேருந்து இந்த தொழில் இருக்கோம்ண்ணே. எங்கள் தொழில் வந்து வேறு கொத்தனார் இந்த மாதிரி வேறு தொழில்ண்ணே. இந்த சீசனுக்கு மட்டும் தான் நாங்கள் வந்து ரெண்டு மாதம் இதில் வேலை பார்ப்போம்ண்ணே.
லோடு பார்க்குறது, லோடு பானை, இந்த மாதிரி தான் ரெகுலர். இது வந்து வருஷம் வருஷம் இந்த அழகமலை தண்ணி பீச்சர்னால நாலு மாதம் மூணு மாதம் இந்த இந்த பாடுபடுவோம்.
நான் வந்து ஸ்டேட் பேங்க்கில் வேலை பார்க்குறேங்கய்யா. மற்றவங்களாம் கூலி தொழிலாளி. எல்லாருமே அந்த சாமிக்காக நேர்த்தி கடன் பண்ணுறேன். நான் வந்து சொல்கிறது என்னென்னா, தாத்தா பாட்டி அந்த காலத்துலேருந்து எப்படி வந்தாங்களோ அதே மாதிரி நாங்கள் அப்படியே வரிசையாக வந்துட்டு இருக்கோம் பாரம்பரியமாக. நான் kariyapatti எஸ்பிஐயில் தான் வேலை பார்க்குறேன். ஆனால் லீவ் போட்டு தான் வந்திருக்கேன்.
நம்ம அருப்புக்கோட்டை ஹெச்டிபியில் வேலை பார்க்குறேன், ஃபைனான்ஸில். மூணு மாதம் இந்த வேலை பார்க்குறோம். இது வந்து சாமிக்காக நாங்கள் வந்து பார்க்குறோம். எந்த இந்த மூணு மாதத்துக்கு வேறு வெளியில் எங்கேயும் நல்லது கெட்டதுக்கு எங்கேயும் நல்லதுக்கு போகலாம், கெட்டதுக்கு எங்கேயும் போக முடியாது. இந்த வேலையில் தான் நாங்கள் கவனம் செலுத்தணும். மூணு மாதத்துக்கு வேறு எங்கேயும் வெளியில் போக மாட்டோம். இது சாமிக்காக நேர்த்தி கடன் செய் அவங்க செய்கிறது மாதிரி நாங்களும் ஒரு ஒரு நேர்த்தி கடன் பாரம்பரியமாக அந்த காலத்துலேருந்து எங்கள் மாமனார் மாமியார் அவங்களோட மாமனார் மாமியார் அப்படி இப்போ வேலை பார்த்துட்டு வந்ததுனால அந்த பாரம்பரியத்துலேருந்து நாங்கள் இந்த வேலையை ஒரு மூணு மாதத்துக்கு பார்த்து தான் ஆகணும் சாமிக்காக.
சரியான கூலி கிடைக்குதா? கட்டுப்படி ஆகுதா?
இந்த கூலி வந்து கூலிக்கோ லாபத்துக்கெல்லாம் எதிர்பார்த்தது கிடையாது. ஆரம்பத்தில் பழக்கம் பண்ணது அப்படியே அதை இந்த மெயின்டைன் பண்ணுறோம். வெறும் கூலி தச்சா ஐம்பது ரூபா கொடுப்பாங்க. அவங்க சொன்ன மாதிரி இறங்கி இருபது தோல் தச்சா அந்த அந்த நாங்கள் ஒரு நாள் சம்பளத்தை எடுக்க முடியும்.
இதை என்ன எங்களை இந்த தொண்டுல பண்ணுறோம், எங்களுக்கு அதுதான் பெருசு. எங்களுக்கு கிடைக்கிற கிடைக்காத ரெண்டாவது, நாங்கள் சாமிக்காக தெய்வத்துக்காக தொண்டுகள் பண்ணிகிட்டு இருக்கோம். இதை முன்னோர் செஞ்சதாக விட விடக்கூடாது வரைக்கும் செஞ்சுட்டு இருக்கோம் செஞ்சுட்டு இருக்கோம்.
இப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இது என்ன பொருள்? அதெல்லாம் கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறீங்களா?
இது வந்து வெள்ளாட்டு தோல், இது செம்பிளாடு தோல். இது வந்து நாங்கள் ஆற்றுல அழகுமலை தண்ணி பிடிச்ச தோல். இது வருஷம் வருஷம் நாங்கள் எடுத்து பாடம் பண்ணுவோம். எத்தனை தலைமுறைக்கு பாடம் பண்ணுறோம் தெரியாது. ஆனால் நாங்கள் எங்கள் தலைமுறை பாடம் பண்ணிகிட்டே இருக்கோம்.
இப்போ பாடம் பண்ணுறதுன்னு சொன்னீங்கல்ல, இப்போ இந்த வேலையை தான் பாடம் பண்ணுறதுன்ற மொழியில் சொல்கிறீங்களா?
ஆமாம், இது வந்து மொதல் வந்து ஆட்டுத்தோல் வந்து முடி ரொம்ப முடியுமா இருக்கும். அதை எடுத்து நாங்கள் போய் இந்த ஒரு திண்டுக்கல்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கே கொடுப்போம். ஒரு தோலுக்கு இரநூறுவா அவங்க இந்த மாதிரி கொடுப்பாங்க. கொடுத்து நாங்கள் இந்த மாதிரி சைஸ் பண்ணுவோம். அவங்க வெறும் தோலாக கொடுப்பாங்க, நாங்கள் சைஸ் பண்ணுவோம். சைஸ் பண்ணி காய வச்சு கொண்டு போய் அப்படியே விற்று போக நல்லா இருக்குமா கட்டி காற்று போக ஒரு லாப் ஸ்லாப்பில் போட்டுருவோம். அடுத்த வருஷம் அப்படியே வந்து விற்றுருவோம்.
வேலை பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம் மேடம். வேலை வந்து கொஞ்சம் நஞ்சம் இடம் கிடையாது, கஷ்டம் கிடையாது, நிறைய கஷ்டம். ஏன்னா இந்த தோல் வந்து பச்சை பார்த்தீங்கன்னாக்கும் ரோமம் ரோமெல்லாம் இருக்கும். இந்த ரோமத்தை ரிமூவ் பண்ணுறதுக்கு வந்து நாங்கள் வந்து சுண்ணாம்புல ஊற போடுவோம். ஒரு பத்து நாள் ஊற போடணும். நான் பத்து நாள் பார்த்தீங்கன்னா காலை ஒரு வாட்டி திருப்பி போடணும். புழுவாடி இருக்கும், தொட்டி மாதிரி இருக்கும். தொட்டியில் வந்து ஒரு தொட்டியில் முப்பது தோல் நாற்பது தோல் அப்படி இறக்கும். அப்படிங்கும்போது காலையில் ஒரு வாட்டி திருப்பி போடணும், சாயங்காலம் ஒரு வாட்டி திருப்பி போடணும். அப்புறம் திருப்பி போடலாட்டி இந்த தோல் பூரா வந்து சுண்ணாம்புல வெந்து போயிடும். அந்த வெந்து போகாமல் இருக்காண்டி தான் தோலை காலையும் சாயங்காலம் திருப்பணும். அப்போ திருப்பும்போது வெறும் கையெல்லாம் திருப்புவோம். திருப்பும்போது கையை விட்டு திருப்பும்போது கையெல்லாம் வந்து சுண்ணாம்புல வந்து எங்கள் கை அடிபடும். அடிபடும் போது கையெல்லாம் பொத்து போயிடும். ஒரு ரெண்டு நாளைக்கு பொத்து போகாது. அடுத்து மூணு நாள் பார்த்தீங்கன்னா மூணு நாள் பொத்து போயிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னா ஒரு கையில் வந்து ஒரு ஜருப்பி வெட்டி திருப்பி போ திருப்பி போடுவோம். இப்படி தான் ஒரு பத்து நாளைக்கு சிரமப்பட்டு தான் திருப்பி போடுவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கையெல்லாம் வெந்து போயிடும். இந்த ஓரத்தில் பார்த்தீங்கன்னா வெந்து போயிடும், ரத்தம்லாம் வரும். அது சுண்ணாம்பு அப்புறம் வந்து முடிஞ்சு அடுத்து போயிடுச்சு ப்ராசஸ் போயிடுச்சாக்கும் எங்களுக்கு வேலை கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். அதை வலிச்சு ஆவரங்குளம் இருக்குது. ஆவரங்குளம் நல்லா கழுவி தோலை கழுவி ஆவரங்குலையில் போட்டோமாக்கும் அந்த சுண்ணாம்புலாம் எடுத்துரும். சுண்ணாம்பு எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை நல்லா கழுவி கடுக்கா இருக்குது, கடுக்கா வாங்கி அதை வந்து தட்டி அதை பொடியை அரைச்சி அதில் வந்து அந்த தோலை வந்து முக்குவோம். போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு க தோலுக்கு கலர் கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து நாட்டு பட்டை இருக்குது, கருவளை பட்டை இருக்குது. அந்த பட்டையை வந்து வாங்கி அதை வெட்டி அதை அரைச்சி அதில் அந்த பட்டையை போட்டோமாக்கும் அந்த பட்டையை வந்து போடுறோம். எதுக்கு போடுறோம்னா அந்த பட்டை பார்த்தீங்கன்னா தோலுக்கு வந்து ரஃப்னஸ் கொடுக்கும். இந்த ஒரு சில பார்த்தீங்கன்னா தோலுக்கு வந்து லீக் ஆகுது, ஒழுகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை போட்டு அதில் போட்டு எடுத்தோமாக்கும் தோல் இன்னும் பார்த்தீங்கன்னாக்கா ரஃபாக இருக்கும். அந்த வாங்குறவங்களுக்கு வந்து எந்த டேமேஜ் வராது, நல்லா இருக்கும். அதுக்காக அந்த பட்டையில் போட்டு அந்த போட்டு கொண்டு வர்றது. இந்த இந்த பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் வேலை அதில் இருக்குது. ரொம்ப சிரமமாக இருக்கும். அதை நாங்கள் அப்போ முடியும். அப்புறம் பட்டையை போட்டு எடுத்து காய போடும். காய போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணணும்னா இழு தோலை வந்து இந்த மாதிரி சைஸ் இந்த மாதிரி சேப் கொண்டு வரணும். அது பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பத்து தோல் இழுக்க முடியும். அதுவும் ஒரு ஆளுக்கு வந்து ஆயிரம் சம்பளம் கொடுத்தா தான் அந்த வேலையை நம்ம முடிக்க முடியும். அதுவும் ஒரு நாளைக்கு பத்து தோல் தான். ஒரு நூறு தோல் பண்ணோம்னா பத்து நாள் ஆகும். சம்பளம் மட்டுமே பத்தாயிரம் அதில் கொடுக்குற மாதிரி இருக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா வேலை வந்து அதிகம், உழைப்பு அதிகம். எங்களால் இந்த இது இந்த வேலையை தொடருமாக்கு வேறு எந்த வேலைக்கும் நாங்கள் போக முடியாது. அவ்வளோ சிரமம் அதில் இருக்குது.
நனைஞ்சா முதல்ல போச்சு. இப்போ திடீர்னு ஒரு மழை வந்துச்சுங்க, இப்போ கடை இருக்குங்கண்டி தூக்கி போட்டுருவோம். கடை இல்லைன்னா வைக்கிற கடை முன்னாடி நனைஞ்சா வெட்டி.
இப்போ மிஞ்சுறதை என்ன பண்ணுவீங்க? என்னையோட
மிஞ்சிறது வீட்டில் வந்து வச்சுருவோம், நனையாமல்
அங்கே எப்படி பாதுகாப்பாக வச்சுருப்பீங்க?
வீட்டில் துணி போட்டு பொத்தி, போர்வை போட்டு பொத்தி வச்சுருவோம்.
தண்ணி பட்டாலும் போயிடும்.
தண்ணி விட்டால் போச்சு, கரியரம் கருப்பாயிரும்.
பக்கம் இருக்கவங்கலாம் தண்ணியே படக்கூடாது, தண்ணி பட்டா வீணா போயிருங்கிறாங்க. நீங்க ஃபுல்லாக தண்ணி
அது வந்து அடுத்த வருஷம் வச்சு விற்பாங்க.
அதாவது அதாவது காய வச்சிருவாங்க அதை. இது வந்து உடனே ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வர்றது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து அன்றாட புதுசாக ரெடி பண்ணுறது. இது வந்து இன்னைக்கு இது ஒரு தடவை தான், ஒன் யூஸ் தான். அது வந்து வருஷம் ஃபுல்லாக வச்சுக்கிடுவாங்க.
அமாவாசை அன்னைக்கு எங்கள் கடை போட வந்துடுவாங்க. கடை போட வரும்போது இந்த சந்துக்குள்ளே வந்து போதுமான கடைகள் இருக்குது. அவங்களுக்கும் பாவம், அவங்களுக்கும் இடைஞ்சலாக இருக்குது, இவங்களுக்கு பாதி லோடு மெனுகள் கடை உள்ளே இருக்க கடைகள் எல்லாமே இது ஹோல்சேல் கடைகளால் எல்லோரும் அவங்களுக்கு ம பொதுமக்களுக்கு இடைஞ்சலாக இருக்குது, தோல் விற்கிறவங்களுக்கு இடைஞ்சலாக, தோல் வாங்குறவங்களுக்கு இடைஞ்சலாக இருக்குது, இடைஞ்சலாக இருக்குது. இது ஏதாச்சும் இதே ஏதாச்சும் அவங்களுக்குன்னு தனியாக ஒரு இடமோ இருக்கிறதுக்கு இடமோ பாத்ரூம் வசதி தங்குறதுக்கு வசதி கொடுத்தா இன்னும் அவங்க நல்லா இருப்பாங்க, சந்தோஷப்படுவாங்க. இன்னும் இன்னமும் அவங்க என்ன இன்னும் மாற என்ன எப்படி இன்னும் ஒரு நூறு வருஷமாக எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்குது. இன்னும் அதுலேருந்து மாற்றம்லாம் இன்னும் இன்னும் மாறலை. அப்போ அதே மாதிரி தான் வராங்க, அதே மாதிரி தான் புளியோரை கட்டிட்டு அதே மாதிரி தான் உட்காந்து வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குடும்பம் குடும்பத்தோட பிள்ளை குட்டியோட வந்து கஷ்டப்பட தான் படுறாங்க. ஆ இதை வந்து உயரதிகாரிகள் பார்த்து ஏதாச்சும் நடைமுறை சரி செய்யணும்.
மற்ற கடை
டிஸ்டர்பாக ஆகுது, டிஸ்டர்ப் ஆகுது, டிஸ்டர்ப் ஆகுது. மேலே இன்னும் இன்னும் ஒரு ரெண்டு நாளைக்கு மட்டும் மூணு நாளைக்கு மட்டும் எல்லாத்தையும் பாவம் எல்லாருமே பாவம் அவங்க பாவம் வருஷத்தில் பத்து நாள் வராங்க. அதனால் வந்து யாருமே யாரையும் சார்ஜ் யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டோம்.
பர்மனண்டா கடை வச்சிருக்கவங்க உங்களை எதுவும் சொல்றாங்களா?
அது யாரும் சொல்ல மாட்டாங்க. அது எங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. அதனால் அந்த இடத்துல உட்காந்துருக்கேன். அவங்க ஆதரவு கொடுக்காட்டி எங்களுக்கு உட்கார முடியாது, கொடுக்க முடியாது. லைட்டு போட்டுருவாங்க, இடம் வச்சு கொடுத்துட்றாங்க, தண்ணி கொடுக்குறாங்க. இந்த கடைக்காரங்களாட்டும் நாங்கள் தொழிலை பண்ண முடியாது, இந்த இடத்துல உட்கார முடியாது. அப்பொழுது இப்போ வரைக்கும் அவங்க.
கடைக்காரங்க வந்து அதான் கடைக்காரங்க ஒத்தாசி இந்த வீதியில் கடைக்காரங்க இது நாங்கள் வந்து உட்காந்துட்டா எதுவும் சொல்ல மாட்டாங்க.
எதுவும் எதிர்பார்க்க மாட்டாங்களா?
எது எதுவும் எதிரும் பார்க்க அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அவங்க வந்து அவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் இடத்த பாதையை விட்டு அவங்க மாடு ஓரத்தில் அவங்க மாடு போய்க்கிறோம் வந்துக்குருவாங்க. அதனால் இந்த வீதியில் வந்து யாரும் அந்த இதில் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க அந்த நாங்கள் வந்து இப்போ வந்திருக்கோம். ஆரம்பத்துலேருந்து உட்காந்த காலத்தில் வந்து அப்படியே அது நடக்குது. அது
ஒரு தோல் வந்து என்ன ரேட்டுக்கு போறீங்க, என்னென்ன வெரைட்டி இருக்கு?
ஒரு தோல் தக்க சைஸ் தக்கன இருக்குது. ஒரு பெரிய ஆளுக்குன்னா எண்ணூறு எழுநூறு, ஒரு சின்ன பையன் இந்த இருங்கனால ஆறு முந்நூறு நானூறு இந்த மாதிரி ஐட்டத்தில் போகுது. இந்த வட்டம் யாரும் சுமாராக தான் இருக்குது.
வியாபாரம் கம்மிங்கிறாங்க, என்ன காரணமா இருக்கும்?
வறுமை தான் சார். ஆமாம் சார். மழை தண்ணி இல்லை, ஒன்றும் இல்லை. விவசாயம் பண்ணால் தான் எதுவும் வியாபாரம் இருக்கும். மக்கள் கையில் செலும்பா பணம் இருக்கும். பணம்னால தான் வேறு சிரமம். இப்போ அது ஒரு இருந்துச்சு, ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நல்லா வியாபாரம் இருந்துச்சு. அவங்க மக தண்ணி பிடிச்சிருங்க அது அதிகமாக இருந்தாங்க. இப்போ தண்ணி பிடிச்சிரும் அதிகமாக கிடையாது. ரொம்ப ஒரு என்ன போன வட்டம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி, நாலு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு முப்பதாயிரம் பேர் பிச்சுனாங்கன்னா இப்போ ஒரு இருபதாயிரம் பிச்சுறாங்க. இப்போ அதுவும் குறைஞ்சிட்டே வருது. அவ்வளோ கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது, கூடலை.
இது வந்து அமாவாசையிலேருந்து விரதம் இருக்கணும். அமாவாசையிலேருந்து விரதம் இருந்து நம்ம தண்ணி பீச்சுறதுக்கு போகிறதுக்கு நேர்த்திக்கடனுக்கு எடுக்கணும். அது போக நாங்கள் பரம்பரையாக அந்த ஜாமான்லாம் வச்சுருப்போம். அன்னைக்கு மட்டும் வந்து இந்த தோல் வாங்கி அவருக்கு மேலே நேர்த்திக்கடன் இருந்து போய் தண்ணி பீச்ச போவோம். ராமநாய சௌக்கைக்கு போய் தண்ணி பீச்சுறதுக்கு போவோம். மொதல் ஒரு காலத்தில் வந்து எங்கள் அப்பா முப்பத்தஞ்சு வருஷமாக பீச்சுறாரு. புதுசாக ஒருத்தவங்க தண்ணி பீச்ச வர்றாங்க அப்படின்னா, இப்போ வந்து ஒரு நேர்த்திக்கடனாக பீச்ச வராங்க அப்படின்னா பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரரூவா ஆகும். ஏன்னா புதுசாக அவங்க வந்து எல்லா ட்ரெஸ்ஸும் வாங்கணும். ட்ரெஸ்ஸு வாங்குறது ஒரு நாலாயிரத்தி ஐநூறுரூவா, நாலாயிரம், நாலாயிரத்தி இன்றைக்கி பொருளாதாரத்தில் வரும். இந்த தோப்பரை வாங்குறது ஒரு ஐநூறு ஆயிரரூவா வரும். அன்னைக்கு மாலை வாங்குறது வந்து ஒரு முந்நூறுரூவா வரும். அப்புறம் வந்து ஒரு அன்னதான ரீதியாக வந்து ஒருத்தவங்களுக்கு ஒரு பத்து பேர் ஆக்கி போடுறதுக்கு ஒரு மூவாயிரம் வரும். குறைஞ்சது ஒரு புதுசாக ஒரு நெத்தி கடைக்காரர் வர்றாங்க அப்படின்னா பதினஞ்சு வருஷம் ஒரு பதினஞ்சாயிரரூவா குறைஞ்ச பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் செலவாகும். இது எல்லாரோட வந்து ஒரு உணர்வு ரீதியானது. அவங்க வந்து அன்னைக்கு கஷ்டப்பட்டாலும் பத்து வெட்டி பதினஞ்சு வெட்டிக்கு வட்டிக்கு வாங்கினாலும் வந்து இவங்க என்ன தோல் சொல்கிறாங்களோ அந்த கடமையை வந்து அவங்க முன்னோர்கள் சொன்னதை வந்து வாங்கி அந்த காசை வாங்கி கடனாக இருந்தாலும் போய் அந்த அழகுமலையானுக்கு போய் காரியத்தை செஞ்சுட்டு வராங்க. இது வந்து எங்களுக்கு வந்து பணம் பொருளாதார சம்மந்தப்பட்ட விஷயம் கிடையாது. எங்களோட உணர்வு சம்மந்தப்பட்ட விஷயம், பக்தி சம்மந்தப்பட்ட விஷயம்.
உங்களுக்கு இந்த இடத்துல தொழில் செய்கிறதுக்கு எந்த அளவுக்கான வசதிகள் இருக்குது?
வசதியெல்லாம் கம்மி தான். பாத்ரூம் போனால் கூட அங்கே ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ஆற்று ஆற்றுக்கு தான் போகணும், அங்கே தான் போகணும். ஆம்பளை ஆம்பளையோட இங்கே லேடிஸ்லாம் ரொம்ப சிரமம் தான்.
வசதி எல்லாம் ஜென்ஸ்லாம் இங்கே இருப்பாங்க. லேடிஸ்லாம் வீட்டுக்கு போய் சமைச்சு திரும்ப காலையில் எடுத்துகிட்டு வந்து சமைச்சு கொண்டு வந்து சாப்பிட்றதுக்கு கொண்டு வந்துடுவாங்க. நைட்டு போயிட்டு காலையில் திரும்ப லேடிஸ்லாம் வந்துடுவாங்க. ஜென்ஸ் மட்டும் இங்கேயே இருப்பாங்க.
இங்கேனா எங்கே இங்கேனா அவங்க எங்கே தூங்குவாங்க அம்மாங்க?
இந்த இங்கனக்குள்ளேயே கடை வச்சுருக்காங்களா, அங்கனே அப்படி அப்படியே படுத்துக்குவாங்க, அவ்வளோதான். வேறு வெளியில் எங்கேயும் போக முடியாது.
அதோட உங்களுக்கு இப்போ உங்களுக்கு பாத்ரூம் வசதிகள் இதெல்லாம் இருக்கா?
பாத்ரூம் வசதியில் வெளியில் இங்கே அவுட்டர்களில் தான் போய் வரணும்.
பக்கத்தில் எதுவும் இல்லை.
பக்கத்துலலாம் இல்லை, கொஞ்சம் தள்ளி போகணும்.
இல்லை, நாங்கள் இந்த இடத்துல அப்படியே படுத்துக்குருவோம் பார்த்துக்குங்க. தொலியை போட்டு அப்படியே இங்கே படுத்துக்குருவோம். யாரும் எங்களை என்னமும் சொல்ல மாட்டாங்க.
இப்படி எத்தனை நாள் நீங்கள் இங்கே படுத்து வேலை பார்க்குறீங்க?
நாங்கள் ஒரு வாரமாக இங்கேயே தான் தங்குவோம் பார்த்துக்கு. பத்து நாளைக்கு இங்கே பத்து நாள் இருக்கிற நாங்கள் வந்துடுவோம் பார்த்துக்கு.
சாப்பாடுலாம் உங்களுக்கு?
சாப்பாடு வீட்டில் இருந்து பொங்கி கொண்டு வந்துடுவோம். அன்னதானம் கொண்டு வருவோம், போடுவோம், வாங்கி சாப்பிட்டுக்குருவோம். இல்லாட்டி வீட்டில் இருந்து பொங்கி கொண்டு வந்துக்குருவோம்.
அந்த பொம்பளை ஆள் தான் ரொம்ப ரொம்ப சிரமப்படுறாங்க. நைட்டில் போதுமான வசதிகள் கிடையாது, சாப்பாடுகள் கிடையாது, ஒரு ஃபோனு செல்ஃபோனு கூட சார்ஜ் போட முடியாது. இது மாற இது மாற மாற்றம் மாறணும். மாறதுக்கு உயர் அதிகாரிகள் ஏதாச்சும் நட சரி செய்யணும்.
ஆனால் கவர்மெண்ட்டு எங்களுக்கு ஒரு இடம் ஒதுக்கி கொடுத்தா இன்னும் ரொம்ப வசதியாக இருக்கும். இப்போ பொம்பளை போனால் இன்னும் ரெண்டு கிலோமீட்டர் போகணும், ஆற்றுக்கு போகணும், ஆற்றுக்கு போகணும். இதே பக்கமாக இருந்தால் கொஞ்சம் வசதியாக இருக்கும், எங்களும் தோதாக இருக்கும். அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. நாங்களும் பல வாட்டாக சொல்லிட்டோம். எல்லா அமைச்சர்ட்டையும் வந்து கேட்டு கேட்டு போகிறாங்க, பேட்டி எடுக்கிறாங்க. ஆனால் ஒருத்தரோட செய்ய மாட்டேங்கிறாங்க. viruthunagar மாவட்டத்தில் எங்கள் அமைச்சர் ஒருத்தர் இருக்காங்க. எங்களுக்கு அவங்க தான் எங்களுக்கு காவல் தெய்வம், அவங்களும் எங்களுக்கு வந்து தங்கம் தென்னரசு நிதி அமைச்சர் இருக்காங்க. அவரை தவிர எங்களுக்கு எந்த உதவியும் கிடையாது, எந்த ஹெல்ப்பும் கிடையாது. அவங்களும் கொஞ்சம் செய்ய மாட்டேங்கிறாங்க. எங்களை அதான் எங்களுக்கு வருத்தமாக இருக்குது, வருத்தமாக இருக்குது, கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. நான் அப்பா செஞ்சால் கண்டிப்பாக செய்யலாம். அவங்க நல்லா உதவி பண்ணலாம், கவர்மெண்ட்டும் சொல்லலாம், முதலமைச்சரும் செய்யலாம். முதலமைச்சருக்கு நிறையாட்டம் கொடுத்துருக்கோம். எடப்பாடி சார் இருக்கும்போது கொடுத்துருக்கோம், அம்மா இருக்கும்போது கொடுத்துருக்கோம், இப்போ இருக்கிற நிதி அமைச்சர் கொடுத்துருக்கோம். இதை கலைஞர் அமைச்சர் இருக்கும்போது கொடுத்தது. இதே ஒரு இடம் ஒதுக்கி கொடுத்து இப்படியே ஓரமாக வச்சுக்கோங்க, ஒரு டாபிக்கெல்லாம் இருக்குன்னு சொல்லி கொடுத்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவர்மெண்ட்டுக்கு எடுத்து சொல்லுங்கள், சொல்லுங்கள். பேட்டி போகிற கிட்ட நூறு பேர் எடுத்துருப்பாங்க பேட்டி எடுங்க, எடுக்காத கிடையாது. இங்கே இல்லை, அங்கேயும் வந்து ஊருக்கு வந்துடுறாங்க, வீட்டு kariyapatti க்கும் வந்துடுறாங்க. அவங்களும் சொல்ல தான் செய்கிறேன். சரி சரி அவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க. நீங்கள் தான் கொஞ்சம் செஞ்சு ஒரு மக்களுக்கு ஒரு ஒரு புண்ணியம் செஞ்சு கொடுக்கணும்.
ரொம்ப ரொம்ப நன்றி.
என்னங்க சார், நாங்கள் இதை வளர்த்தி வளர்த்தி நெஞ்சாகி கொண்டு இருக்கிறோம். நீங்கள் எங்களுக்கு உதவி அழகமாக செய்யணும். நன்றி, நன்றி உங்களுக்கு.